நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
டேய், எவன்டாவது ஏழாவதா கேட்க வேண்டிய கேள்வியை முதல்ல வந்து கேட்கறது என்ன திமிரு இருந்தா எழுதி கொடுத்த கேள்விய, துண்டு சீட்டுல உங்களுக்கு எழுதி கொடுத்த கேள்விய ஆர்டரை மாத்தி கேட்பீங்க. இத மாதிரி நீங்க ஆர்டரை மாத்தி மாத்தி கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான பதில தேடி கண்டுபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம், அது எவ்வளவு நேரம் ஆகும் பாருங்க. நம்ம முதல்வர் அந்த ஊடகவாதி கேட்ட கேள்விக்கான பதில தேடிட்டு இருக்காரு. ஒழுங்கா அந்த ஆர்டர் படி கேள்வியை கேட்டிருந்தா இந்நேரத்துக்கு அவரு பதில் சொல்லியிருப்பாரா, சொல்லியிருக்க மாட்டாரா? இப்ப நீங்க ஆர்டரை மாத்தி கேட்டதுனால ஏழாவது கேள்வியை தூக்கின்னு வந்து முதல்ல கேட்டதுனால பாவம் அவரு தேடிட்டு இருக்காரு, எந்த பதில் அப்படின்றத தேடிட்டு இருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா வெயிட் பண்ணுங்க, சீக்கிரமா கண்டுபிடிச்சு அந்த பதில சொல்லிடுவாரு. ஆஹ் அதோ கண்டுபிடிச்சிட்டாரு போல, அந்த பதில கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
சார்.
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது. இந்த மூணு நாலு வார்த்தையை தான் நீங்க இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தீங்களா முதல்வரே? மாற்றம் இருக்குமான்னு கேள்வி கேட்டா ஒண்ணு இருக்கு இல்லைன்னா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அதை நீங்க இவ்வளவு நேரமா தேடி மாறுதல் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லியிருக்கீங்க. ரைட்டு, நீங்க யாரு, முதல்வராச்சே, என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ இந்த தமிழக ஊடகவாதிகள் கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லிக்க ஆசைப்படுறேன். இந்த பாருங்கப்பா ஊடகவாதிகளா, உங்களை தான் சொல்றேன். இதுக்கப்புறமா இந்த திமுக காரங்களுடைய பிரஸ் மீட்ல அவங்க என்ன எழுதி தராங்களோ, துண்டு சீட்ல என்ன கேள்வி கேட்கணும்னு எழுதி தராங்களோ அதை மட்டும் கேளுங்க. முக்கியமா ஆர்டரை மாத்தாம அடுத்தடுத்த கேள்விகளை கரெக்டா கேளுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன். நீங்க ஆர்டரை மாத்தி மாத்தி கேட்கறதுனால அந்த பிரஸ் மீட்ல ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் நடக்குது, கேட்கற கேள்விக்கான பதில் வரத்துக்கு லேட் ஆகுது. இதனாலேயே இந்த நெட்டிசன்கள் பயங்கரமா திமுகவை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால கேட்கிற கேள்வியை ஒழுங்கா ஆர்டரை மாத்தாம கேளுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல பின்னணி பாடகி சுசித்ரா காஜிமுத்துவை குறித்து ஒரு பாடல் ஒண்ணு பாடியிருந்தாங்க. கிழ பாடுன்னு சொல்லி காஜிமுத்துவை புகழ்ந்து ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க. இதை பத்தி நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம்.
ஒற்றை ஷாம்பூவால் அந்த ஒற்றை ஷாம்பூவால் என கவர் பண்ண ட்ரை பண்ண கேளபாடு.
இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்முடைய காஜிமுத்து இருக்கார் இல்லையா, இவரு பல பெண்கள் கிட்ட அத்துமீறி நடந்திருக்காரு. சுசித்ரா கிட்டேயே பாத்தீங்கன்னா கிஃப்ட் தரேன்னு சொல்லி கூப்பிட்டு தப்பா நடக்க முயற்சி பண்ணி அப்புறம் கூட பாட்டிலாம் வந்திருந்ததுனால இவரு பேண்டின் ஷாப்பு கிஃப்டா கொடுத்துட்டு சம்திங் என்னென்னத்தையோ பண்ணி வச்சிருக்காரு. சுசித்ரா மட்டும் கிடையாதுங்க, சின்மயி இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஒரு சிங்கர் தான். அவங்களும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இந்த காஜிமுத்து மீது வச்சிருக்காங்க. பல பேர் இந்த காஜிமுத்துவை காரி துப்பி கழுவி கழுவி ஊத்திருக்காங்க.
யாரை கேட்டீங்கனாலும் இவர் உத்தமர்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்க.
இந்த காஜிமுத்து மீது ஏகப்பட்ட பாலியல் புகார்கள் இருக்கு, மானாவாரியான புகார்கள் கிடக்குது.
ஆனா இந்த திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இந்த ஆளுக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் பயங்கரமா இருக்கு, பொலிட்டிக்கல் பவர் இருக்கு அப்படின்றதுனால இவன் மேல யாராச்சும் புகார் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புகார்களை தமிழக காவல்துறை எடுத்துக்க கூட மாட்டேன்றாங்களாமா. எப்படி இந்த காஜிமுத்து பெண்களை அபியூஸ் பண்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லா இடத்துலயுமே இருக்கும். அதே மாதிரி பொதுவெளியில இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், இந்த காஜிமுத்து தொடர்ந்து ஹிந்து மதத்தையும் ஹிந்து மத கடவுள்களையும் கொச்சையா பேசிட்டு வர்றது. ஆண்டாள் விவகாரம் தொட்டு பிரபு ஸ்ரீ ராமர் வரைக்கும் இவன் கண்டமேனிக்கு பேசி வச்சிருக்கான். சமீபத்துல நடந்த கவி சக்கரவர்த்தி கம்பன் நிகழ்ச்சியில இந்த காஜிமுத்து என்கின்ற சாக்கடை முத்துவும் கலந்துகிட்டு இருந்தான். அவனுக்கு அங்க விருதெல்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த நேரத்துல அவன் நம்முடைய பிரபு ஸ்ரீ ராமரை குறித்து ரொம்ப மோசமா பேசி வச்சிருக்கான். ராமன் புத்தி சுவாதீனம் இல்லாதவன், அவன் குற்றவாளி, அவன் மூளை இல்லாதவன் அப்படின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருக்கான். எவ்வளவு அழகா கம்பர் சொன்ன திகைத்தனை அப்படின்ற ஒரு வார்த்தையை மாத்தி இவன் இஷ்டத்துக்கு இவன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வன்மத்தை இங்க கொட்டி தீர்த்திருக்கான். திகைத்தனை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு ஒரு மீனிங் இருக்கு, பட் அதெல்லாம் மீனிங் இல்ல, இப்ப நான் சொல்றேன் பார் இதுதான் மீனிங்னு இவன் நாலஞ்சு வார்த்தையை சேர்த்து சொல்றான். கம்பர் சொல்லியிருக்கக்கூடிய திகைத்தனை அந்த ஒரு வார்த்தைக்கான மீனிங் இதுதான்னு இவ உள்நோக்கத்தோட சொல்றான்.
திகைத்தல் என்றால் பிரமித்தல், இன்னொரு சொல் மயங்குதல். இந்த வார்த்தை தான் அழகு, மயங்குதல். மதிமயங்கி விட்டான். சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம்.
கம்பர் ராமனை பார்த்து புத்தி சுவாதீனம் இல்லாதவன், இவ ஒரு முட்டாள் அப்படின்ற மாதிரி கம்பர் சொல்றதா இவன் சொல்றான். கம்பர் அப்படி சொல்லவே இல்லை. ஆனா கம்பர் சொல்றதா இவன் இங்க திட்டிட்டு கிடக்குறான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு பாலியல் குற்றவாளிக்கு, ஏகப்பட்ட பெண்கள் இவன் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பாலியல் குற்றவாளிக்கு ஏன் இந்த திமுக அரசு இவ்வளோ லைம்லைட் தருது? இவன் இப்படிப்பட்டவன் தான், இவன் கேடு கெட்டவன் தான், இவன் மோசமானவன் தான் அப்படின்ற மாதிரி காஜி முத்து கூட டிராவல் பண்ணவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ம்.
சோ
வைரமுத்து வந்து சின்மயி மட்டும் இல்லாம பல பேர்களை இந்த மாதிரியான.
அவ்வளவு பெரியவரா இருக்காரு, அவரை பத்தி எப்படி வாயை திறந்து சொல்றது? But anyway I'm telling you, இந்த இன்சிடென்ட்ஸ் கேள்விப்பட்டேன், டெஃபினட்டா கேள்விப்பட்டேன்.
இந்த பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்றது எவ்வளவு மோசமான விஷயம். இத மாதிரியான விவகாரங்களை குறித்து பெண்கள் பொதுவெளியில பேசுறாங்க, அதுவும் பிரபலமான பெண்கள் பொதுவெளியில பேசுறாங்க. ஆனா இதுவரைக்கும் இந்த தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் காஜிமுத்து மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அத்தனை பெண்கள் இவன் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாலும் இந்த திமுக அரசு என்ன பண்ணுது, இவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுது. முதல்ல கவி சக்கரவர்த்தி கம்பன் நிகழ்ச்சிக்கும் இந்த காஜிமுத்து என்கின்ற சாக்கடை முத்துவுக்கும் என்னங்க சம்பந்தம்? எதுக்கு இவன மாதிரியான ஆட்களுக்கு இங்க விருது கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில், இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்துறது திமுக தான். இந்த கவி சக்கரவர்த்தி கம்பன் நிகழ்ச்சியில காஜிமுத்துக்கு விருது கொடுத்து கௌரவித்தது திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகன் அவர்கள் தான். திரு ஜெகத் ரட்சகன் அவர்களை பற்றி கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவரு ஆழ்வார்களுக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. சனாதன தர்மத்திற்காக நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. உண்மையாலே அது மாதிரியான விவகாரங்களை நாம பாராட்டி தான் ஆகணும், மறுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. என்னதான் திமுக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசிட்டு இருந்தாலும் ஜெகத் ரட்சகன் அவர்கள் ஹிந்து மதத்திற்காக, இந்த சனாதன தர்மத்திற்காக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நிறைய செலவு பண்ணி ஆராய்ச்சிகளா பண்ணிட்டு வராரு. சரி, கவி சக்கரவர்த்தி கம்பன் இருக்கார் இல்லையா, அவருடைய பெயர்ல இப்படிப்பட்ட ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்படிப்பட்ட இந்த இயக்கத்துல சாக்கடை முத்து மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏங்க விருதுகள் கொடுத்து அசிங்கப்படுத்துறீங்க? உங்களுக்கு எல்லாம் இந்த சாக்கடை முத்துக்கு விருது கொடுக்கணும், அவனை கௌரவிக்கணும்னா நீங்க கருணாநிதி பெயர்ல விருதுகள் கொடுக்கலாமே. இந்த திராவிட அரசியலுடைய வரலாறு என்ன? கம்பரையும் கம்பர் எழுதிய ராமாயணத்தையும் அசிங்கப்படுத்துற மாதிரி இவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, எவ்வளவு மோசமான காரியங்கள் பண்ணிருக்காங்க. கம்பரை இழிவுபடுத்தும் விதமாக கம்பர் ஒரு இன துரோகின்னு சொல்லியிருக்காங்களா சொல்லலையா? கம்பரசத்தில் காமரசம்னு இந்த திராவிட கூட்டம் பேசினாங்களா இல்லையா? சதா சர்வ காலமும் ஹிந்து மதத்தை குறித்தும் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்தும் கொச்சையா பேசிட்டு இருந்த இந்த திருட்டு திராவிட கும்பல் இப்ப ஏன் ராமாயணத்தை குறித்து பேசிட்டு வராங்க? ராமாயணத்தை தலையில தூக்கி வச்சு ஏன் கொண்டாடுறாங்க? அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இப்போ தமிழகத்துல இந்த சனாதன தர்மம் குறித்தான ஒரு புரிதல் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிடுச்சு. கூடவே இந்த திருட்டு திராவிட கும்பல் எப்படி ஹிந்து மதத்தை மட்டும் பழித்து அரசியல் பண்ணாங்க அப்படின்றதையும் இந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் அதை எல்லாத்தையுமே மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திராவிட கூட்டம் இது மாதிரியான நாடகங்களை தொடர்ந்து போட்டுட்டு வருது. உண்மையாலேயே வள்ளுவனுக்கும் கம்பனுக்கும் இது போராத காலம் தான் நம்ம சொல்லணும். இதோ இந்த காஜி முத்து இருக்கா இல்லையா, இவன் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி திருக்குறளுக்கு நான் உரை எழுதுறேன்னு சொல்லி கிறுக்கி வச்சிருந்தான். இப்ப கம்பராமாயணத்துக்கு வந்துட்டு என்னென்னலாம் கத்திட்டு இருக்கான் பாருங்க. திருக்குறள்ல இறை நம்பிக்கை குறித்து வள்ளுவர் எவ்வளவு எழுதியிருக்காரு, ஆனா இவன் இவனுடைய உரையில அதை எல்லாத்தையுமே மறுத்திருக்கான். அதே மாதிரி இங்க கம்பராமாயணத்துல ராமரை குறித்து கம்பர் சொன்னது இதுதான் அப்படின்ற மாதிரி இவனுடைய உள்நோக்கத்தை இங்க வந்து திணிக்கிறான். இவனுக்கு ஒரு சில வெஞ்சன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஹிந்து மதத்தின் மீதும் ராமர் மீதும் இவனுங்களுக்கெல்லாம் ஒரு சில வெஞ்சன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு வெஞ்சன்ஸை இங்க வந்து கக்கிட்டு இருக்கான். இதுல சோகமான விஷயம் என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காஜிமுத்துக்கு விருதை கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா பேச வந்த இந்த காஜிமுத்து பயங்கரமா கதறி இருக்கான். முதலமைச்சர் இருந்துட்டு போயிருக்கலாம், நான் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு போயிருக்கலாம், அவர் ஏன் முன்கூட்டியே போனாரு அப்படின்றது எனக்கு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல, நான் இப்ப பேசிட்டு இருக்கேன், நான் பேச பேச நீங்க கைத்தட்டுங்க, என்னை உற்சாகப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு கிடக்குறான். திருக்குறள்ல இருக்கக்கூடிய அறத்தை பற்றியும் ஸ்ரீ ராமருடைய விரதத்தை பற்றியும் பேசுறதுக்கான தகுதி இந்த காஜிமுத்து சாக்கடை முத்து போன்ற நபர்களுக்கு இருக்கா சொல்லுங்க? இருக்கா? இவனெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இந்த கவி சக்கரவர்த்தி கம்பன் நிகழ்ச்சிக்கு வர சொல்லி அதுல அவனுக்கு விருது வேற கொடுத்து அவனை பேச வேற வச்சிருக்கீங்க. இவனுக்கெல்லாம் திருக்குறளை பத்தி பேசுறதுக்கும் தகுதி கிடையாது, பிரபு ஸ்ரீ ராமரை குறித்து பேசுறதுக்கும் தகுதி கிடையாது. இப்படிப்பட்ட கேடுகட்ட ஜென்மங்களுக்கு ஏங்க விருதுகள் தரீங்க? ஏங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க? இந்த நிகழ்ச்சியில நடந்த ஒரே ஒரு சம்பவம் மட்டும் எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கு. அது என்னன்னா, இந்த காஜி முத்து இது மாதிரிலாம் பேசியிருந்தா இல்லையா, இவனுக்கு அதே மேடையில வச்சு நாசுக்கா செருப்பால் அடிச்சிருக்காரு இலங்கை ஜெயராஜ் அவர்கள்.
நான் எப்பொழுதும் ஒன்று கேட்கிறேன், ஒரு விழாவெடுத்து ஒரு சபை அமைத்து அதிலே ஒரு பேச்சாளனை பேச வைத்து உயர்ந்து நின்ற ஒரு பாத்திரத்தை தாழ்த்துவதற்காகத்தானா நாங்கள் இத்தனையும் செய்கிறோம்? எனக்கு புரியவில்லை. கம்பன் என்கின்ற பெரும் புலவன் உயர்த்தி வைத்த ஒரு பாத்திரத்தை நம்முடைய அறிவு நுட்பம் கொண்டு வியாக்கியானங்கள் செய்து நாங்கள் கீழே தாழ்த்துவதுதான் நம்முடைய நோக்கமா என்று கேட்டால், அப்படியானால் அதற்கு ஒரு விழா எடுக்க வேண்டிய தேவை என்ன என்று படுகிறது.
அதுவும் அதே மேடையில வச்சு செஞ்சாரு பாருங்க, அதுதான் அதுதான் ஹைலைட்டு. அதுதான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியா இருக்கு. அதாவது திரு இலங்கை ஜெயராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கம்பராமாயணத்துல கம்பர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை அவருடைய பார்வையிலிருந்து பார்க்க தெரியாதவங்க, அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை உள்வாங்கி அதை அப்படியே பிரதிபலிக்க தெரியாதவங்க, ராமரை குறித்தும் கம்பரை குறித்தும் முழுசா புரியாதவனுங்க தெரியாதவனுங்க, தயவு செய்து இத மாதிரியான நிகழ்ச்சிக்கு வராதீங்க. அப்படிப்பட்டவனுங்களை இத மாதிரியான நிகழ்ச்சிக்கு கூப்பிடாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பத்தி தெரியலன்னா, அந்த ஒரு புரிதல் இல்லைன்னா தயவு செய்து பேசாதீங்க. உங்களுடைய பார்வையிலிருந்து அந்த ஒரு விஷயத்த பார்க்காதீங்க. அந்த தகுதி எல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி நாசுக்கா செருப்பாலேயே அடிச்சிருக்காரு. அதே மேடையில அவரு ரெஸ்பான்ஸ் பண்ணது உண்மையாலேயே மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கு. அட்லீஸ்ட் இவராச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணாரு. ஏன்னா அந்த மேடையில நிறைய பேர் இருந்தாங்க. இந்த சுகி சிவம்லாம் இருக்காரு இல்லையா, அவர் கூட இருந்தாரு. பட் அவர் பத்தி உங்களுக்கே நல்லாவே தெரியும். அவர் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கருத்துக்கள் சொல்லவே மாட்டாரு. இந்து வேற, சைவம் வேற, வைணவம் வேறன்னு பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த மனுஷன் கிட்ட இருந்து நாம இது மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. பட் இலங்கை ஜெயராஜ் அவர்கள் உண்மையிலேயே அவரை நம்ம பாராட்டே ஆகணுங்க. அவர் அதே மேடையில வச்சு செஞ்சாரு பாத்தீங்களா, உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சோ ஃபைனலி இப்போ தேர்தல் காலகட்டம் இல்லையா, அதனால இந்த திமுக காலங்காலமா பண்ற ஒரு விஷயத்தை தான் இப்பவும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது நாங்க ஹிந்து விரோதிகள் கிடையாது, எங்க கட்சியிலேயே ஏகப்பட்ட ஹிந்துக்கள் தான் இருக்காங்க, தொண்ணூறு சதவீதம் பேர் ஹிந்துக்கள் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நாலரை வருஷம் ஃபுல்லா ஹிந்துக்களுக்கு எதிராக அரசியல் பண்ண வேண்டியது, கடைசி ஆறு மாசம் நாங்களும் ஹிந்து தான், நாங்க எல்லாருமே ஹிந்துக்கள் தான், நாங்க ஹிந்துக்களை வந்து சகோதரர்களா பாக்குறோம், எல்லாருமே எங்களுடைய சகோதரர்கள் தான் அப்படின்ற மாதிரியான நாடகங்கள் போட்டுட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் இப்பவும் பண்ணிருக்காங்க. இவங்க என்னென்னலாம் இவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பண்ண நினைக்கிறாங்களோ அது எல்லாமே இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுது. இந்த கவி சக்கரவர்த்தி கம்பன் நிகழ்ச்சி மூலியமா வேற ஏதாச்சும் விஷயங்கள் நடக்கும், ஹிந்துக்கள் நம்ம பக்கம் திரும்புவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த காஜிமுத்து நடுவுல வந்து குட்டையை குழப்பி இன்னும் கெட்ட பேரை தான் வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு நிகழ்ச்சியை நீங்க நடத்தாம இருந்திருந்தாலே உங்களுக்கு கெட்ட பேர் வந்திருக்காது. ஆனா இவங்க நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சியை நடத்தி இப்போ இன்னமும் கெட்ட பேரை சம்பாதிச்சிருக்காங்க. தேர்தல் நேரம் நெருங்க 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 இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது பாருங்க. இன்னும் எப்படிப்பட்ட குரலை விதைகளை இந்த திமுக காரங்க காட்ட போறாங்கன்னு பாருங்க. அதுலயும் இந்த காஜிமுத்து மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. கரெக்டா சரியான நேரத்துல என்ன பேசக்கூடாதோ அதை தான் பேசிட்டு கிடப்பாங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, வருங்காலங்கள்ல இன்னும் என்ன மாதிரியான அரசியல் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். சோ அம்புட்டு தான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ போல சந்திக்கிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.